புலம்பெயர் தேசத்துலேருந்து இப்போ யாழ்ப்பாணத்தை நோக்கியோ இல்லை இலங்கையில் வந்து நிறைய பேர் வந்து கொண்டிருக்கணும்.
ஃபாரின்லேருந்து வாரீங்கன்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக பேக்கேஜஸ் கூட இருக்கும். ஸோ பேக்கேஜஸை நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணாமலே நல்ல ஸ்பேஸ் இருக்குது இல்லைங்க. ஸ்ட்ரெஸ் பண்ணாமலே வச்சு யா எவ்வளோ லக்கேஜும் போட்டு சொல்கிறேன்டா.
ஆ இப்போ மற்ற வாகனங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்பேஸ், இதில் வந்து எத்தனை லக்கேஜும் போட்டு கொண்டு வர்றாங்க.
விஐபி சீட்டரும் நிற்குது, அதை விட டென் சீட்டரும் நிற்குது. என்னுடைய கம்பெனிக்கு பேர் V seven group of companies தான். ஆனால் நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே மினக்கடை தேவையில்லை சிம் வேண்டி, நாங்களே உங்களுக்கு சிம் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுவோம். கால் நீட்டக்கூடிய ஸ்பேஸும் இருக்குது. நல்ல கம்ஃபர்ட், சரியான டிஃப்ரெண்ட் இந்த சீட்டுக்கும் இந்த சீட்டுக்கும் நல்ல கம்ஃபர்ட். இது யா ஒரே வே அந்த அந்த விளையாட்டு ஒன்றும் இல்லை.
சரி, அந்த வெளிநாட்டுக்காரருக்கு உண்டு, யாழ்ப்பாணத்துக்காரருக்கு உண்டு.
அதே மாதிரி ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் இருக்குது. உங்களுக்கு ஆப்பிள் ஃபோனுண்டா ஆப்பிள் ஃபோனுக்கும் இருக்குது, ஆண்ட்ராய்ட் ஃபோனுண்டா ஆண்ட்ராய்ட் ஃபோன்.
இப்போ முதல் இருந்த இலங்கைக்கும் இப்போ இருக்கிற இலங்கைக்கும் வித்தியாசம்.
யா
இலங்கையில் எங்கே எங்கே போகலாம், மற்ற என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரியாம வரையணும். அப்ப அவர்களுக்கு எல்லாமே என்ன விசேடமா என்ன
இப்போ அவங்களுக்கு எத்தனை டேஸ் இருக்குது, அவங்களோட பட்ஜெட் என்ன, அவங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸில் அனுப்பாங்களா இல்லாட்டி நார்மல் ஹட்ஸ் லாட்ஜஸ் அப்படியா நிற்க போகிறாங்கன்னாப்பா அதுக்கு அங்காவில் உள்ள சாப்பாட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஹோட்டல்ஸில் கொண்டு போய் நாங்கள் விடுவோம்.
கட்டாயம்
அதாவது ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. ஹோட்டல் புக்கிங்ஸ் ஆல்சோ நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஹோட்டல்ஸில் ஃபுல்லாகவே எங்களுக்கு எங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது எங்களோட கம்பெனிக்கு. அதை வச்சு நாங்கள் உங்களுக்கு புக் பண்ணி தருவோம். இப்போ ட்ரிங்கோ போனால் நிலாவளி பீச்சும் கன்னியா வெந்நீர் ஊற்று மட்டும் அப்படி அதே மாதிரி அந்த ஸ்பாட்டை மட்டும் போகாமல் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேணும்.
ஏழு கிணறு
அதில் ஹிடன் ஏரியாஸ் இப்போ தெரியாத இடங்கள் எல்லாம் இருக்கும். அப்போ அது வந்து அவங்களா சஜஸ்ட் பண்ணாலும் ஓகே, இல்லாட்டி நாங்களும் சொல்லி இப்படி இருக்குது விருப்பம்ண்டா வாங்கணும், ஒவ்வொரு இடமும் கொண்டு போவோம். எங்களோட ஸ்பெஷல் வந்து நாங்கள் எங்களோட டிரைவர்ஸ் ஸ்ரீலங்காவில் எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கும் போயிருந்தவங்க. ஏன்னா எங்களோட டிரைவர்ஸ் எல்லாருமே வந்து tour guides, registered tour guides. Road ரூல்ஸை எப்போவுமே ஒபே பண்ணி தான் ஓடுவோம். பட் எங்களோட கஸ்டமர்ஸ்ன்னு மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி அதே மாதிரி எக்ஸ்சேஞ்ச் பண்ண எக்ஸ்சேஞ்ச் பண்ண வேண்டி வரும். அதை காசு மாற்றினா தான் செலவழிக்கலாம்.
சில வழி
அந்த காசு மாற்றுறது நீங்கள் கடைக்கிறவங்க தேவையில்லை, எங்களோட வேனில் வச்சு மாற்றலாம். அப்போ அதுக்காக ரேட்டுகள் கூட குறையல, அந்தண்டு என்ன ரேட் போகுதோ அதை நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம்.
அதே
உதாரணமாக எந்த ஒரு வேன்லேயும் வைஃபை இல்லை ஜாஃப்னால, எனக்கு தெரிஞ்சு மேபி இருந்தால் சந்தோஷம். அதை விட வைஃபை சர்வீஸ் இருக்குது. இப்போ மாதிரி வீசா எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா, இல்லையா டிக்கெட்டிங் சேஞ்ச் பண்ணணுமா, டிக்கெட் புக் பண்ண வேணுமா, என்ன சர்வீசஸும் நாங்கள் செய்து கொடுப்போம்.
யாரும் இருந்து தான் போவேன் டூர் போய்க்க. ஆனால் நான் மட்டும் இந்த வேனை காய பண்ணி போட்டு படுத்திருந்து போவேன். இப்படி நித்திரை வந்துண்டா.
அதுக்கு நாங்கள் டோர்ச்சர் பண்ண மாட்டோம். ஹைவே சார்ஜஸ் கொடுக்கணும், இல்லாட்டிக்கு ஃபியூவல் அடிக்கணும், இல்லாட்டி பார்க்கிங் சார்ஜஸ் கொடுக்கணும். இப்படி வெஹிக்கிள் சம்மந்தமாக எந்த ஒரு சார்ஜும் நாங்கள் இடைக்க கேட்டு டோர்ச்சர் பண்ண மாட்டோம். இந்த டூர்ஸ் போயிட்டு வந்து அங்கே நாங்கள் இந்த கிலோமீட்டர் ஓடுது அங்கால போக்க இல்லாத அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம். ஃபிக்ஸ் ரேட், நீங்கள் எவ்வளோ டைமும் எங்களை யூட்டிலைஸ் பண்ணலாம். ஒரு கம்பெனி வந்து அண்ணா விரைவு பொதிகள் சேவை என்று வெளிநாட்டு பார்சல் அனுப்புவீங்களே நீங்கள் உங்களோட சொந்தக்காரங்களுக்கு அனுப்புறதுக்கான கம்பெனி ஆஃபீஸ் தான் இது.
ஆமாம், வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Jkr Abi. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் கைதடியில் நிற்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஏ நைன் சாலை, கண்டி வீதி என்று இடம் பரபரப்பாக இயங்கக்கூடிய ஒரு சாலை. அங்கால பார்த்தீங்கன்னா சாவச்சேரியை நோக்கி செல்லும் சாவச்சேரி போகும். இங்கால பார்த்தீங்கன்னா வந்து நாவக்குழி சந்தி, இரண்டுக்கும் இடைப்பட்ட இடத்தான் நிற்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தேசத்துலேருந்து இப்போ யாழ்ப்பாணத்தை நோக்கியோ இல்லை இலங்கையில் வந்து நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறோம். அதில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வர்ற மக்கள் அதிகமென்றால வந்து இப்போ வந்து இந்த வெஹிக்கிள்கள் புக் பண்ணி ஏர்போர்ட்லேருந்து வீடு கொண்டு வந்து விடுறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து நீங்கள் இலங்கை யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து இலங்கை முழுக்க சுற்றுலா போகிறதா இருக்கட்டும் வந்து பெரும் சிரமத்தை மேற்கொள்ளினோம். ஏன்னா நிறைய பேர் வரபடியாக வாகனங்களை அரேஞ்ச் பண்ணி கொள்றது வந்து தற்சமயத்தில் ஒரு கடினமான, அதோடு வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணக்கூடிய வாகனங்கள் வந்து இலகுவானதாகவும் ஒரு நம்பிக்கையான தரமான சேவையையும் வழங்கக்கூடிய வாகனங்கள் இப்போதைக்கு இல்லை. நான் ஒரு அன்னையிட்ட தான் வந்திருக்கு. நான் அந்த அன்னையிட்ட பார்த்தேன், வித்தியாசமான வெஹிக்கிள் இருந்தது யாழ்ப்பாணத்துலேயே. நாங்கள் இப்படி ஒரு வாகனத்தை பார்க்கல இது வரைக்கும். இது கம்ஃபர்டபுளான சீட்ஸ் அப்படி எல்லாம் இருந்துச்சு. அப்போ பார்த்து தான் நாங்கள் வந்திருக்கோம் இந்த இடத்த. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்படியான வாகனங்கள் மூலம் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான வாகனங்களை புக் பண்ணிக்கொள்ளலாம். மற்ற அதோட காட்சி நேரடியாக காட்சி தேவையான ஃபெசிலிட்டிஸ் எடுத்துக்கலாம். அதோட குறிப்பாக சொல்ல போனால் இவர்களை வந்து தங்களுடைய சேவைகளை வந்து வழங்கினா, இப்போ நீங்கள் சுற்றுலா செல்லணும்னு சொல்லிச்சோம்னா இவர்களை வந்து அவர்களுக்கான எங்கே எங்கே செல்லலாம்ன்ற பிளான் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள்கிட்ட தருவினம். அது எல்லாமே வந்து சொல்லி இருந்துச்சு. அப்போ அது சம்மந்தமாக தான் அந்த கேட்கணும். தரத்துக்கு புதான சேனல் சப்ஸ்கிரைப் செய்து அதில் பெல்லுக்கான வந்து காணொலி நண்பர்த்தை பாருங்கள். வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நான் காட்டு நடத்துன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா விரைவு பொதி சேவை என்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் இங்கே இருக்குது இந்த இடம் வந்து. அதுக்கு பக்கத்தில் இந்த அலுவலகம் இருக்குது. அண்ணா வணக்கம், உங்களோட பேர் என்ன, என்ன விஷயம் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். என்னுடைய பேர் நேருஜன். நாங்கள் ஜஃப்னாவில் வந்து B seven group of companies என்ற பெயரில் ஏழு சர்வீசஸை வழங்குறோம். அதில் மெயினாக எங்களுக்கு வெளிநாட்டு பார்சல் அனுப்புறதும் இந்த ட்ராவல் சர்வீஸும். இலங்கையில் எங்கே வேணுமென்றாலும் எந்த இடம் சுற்றி பார்க்குறேன்றாலும் இல்லை உங்களோட தேவைகளுக்கான பிரயாணங்களுக்கோ எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
சரி, ஓகே. இப்போ உங்கள்ட்ட எத்தனை வெஹிக்கிள் இருக்குது, நீங்கள் எவ்வளோ காலம் இதில் சர்வே பண்ணி கொண்டிருக்கிறீங்க?
இது வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷத்துக்கு மேலால செய்து கொண்டிருக்கிறோம். இதில் எங்கள்கிட்ட இப்போ நிற்கிறது இந்த ரெண்டு வாகனம் தான். எதிர்காலத்தில் நாங்கள் அந்த ஹைரூஃப் வாகனங்களும் எடுக்கணுமென்று ஆசைப்படுறோம். இதை விட எங்களோட சேவைகளோட டிஃப்ரென்ஸை சொல்கிறேன்டா, விஐபி சீட்டரும் நிற்குது, அதை விட டென் சீட்டரும் நிற்குது. விஐபி சீட்டர்ன்றது வந்து ஆறு சீட்டோட விஐபி சீட்ஸ் எல்லாம் செட் பண்ணி உங்களுக்கு வாட்டர் பாட்டில்ஸ், டிஷ்யூ பேப்பர்ஸ், நீங்கள் போகிற ஹைவே சார்ஜஸ், பார்க்கிங் சார்ஜஸ், மாதிரி மொபைல் சார்ஜிங், ஃபாஸ்ட் சார்ஜிங் இருக்குது. இதை விட உங்களுக்கு என்டிசியில் லைசன்ஸ் எடுத்த டிரைவர்ஸ், அதோட ஹெவி வெஹிக்கிள் உள்ள டிரைவர்ஸ், மாதிரி அவங்க மோர் தேன் நைன் இயர்ஸுக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டிரைவர்ஸ் மட்டும்தான் எங்கள்கிட்ட இருக்கணும். இவங்களோட நீங்கள் உங்களோட டூர்ஸை மேக்ஸிமம் என்ஜாய் பண்ணலாம். அதான் எங்களோட டிஃப்ரெண்ட்.
இப்போ இதை விட வந்து இப்போ நிறைய இப்போ வேறு இருக்கிற ஒரு நிறுவனத்துக்கும் உங்கள்கிட்ட இந்த டிராவல்ஸ் நிறுவனத்துக்கும் என்ன வித்தியாசப்படும்?
அப்படி சொல்லல, ஏன்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இடத்துல ஸ்பெஷலிஸ்டாக இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் நாங்கள் பெருசு அவங்க குறைவேண்டு சொல்கிறத விட எங்கள்கிட்ட உள்ள டிஃப்ரென்ஸை நீங்கள் ஒருக்கா ஹயர் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். சாதாரணமாக வைஃபை, உதாரணமாக எந்த ஒரு வேன்லேயும் வைஃபை இல்லை ஜாஃப்னால எனக்கு தெரிஞ்சு, மேபி இருந்தால் சந்தோஷம். அதை விட வைஃபை சர்வீஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து வாரீங்கன்னா நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே மினக்கடை தேவையில்லை சிம் வேண்டி, நாங்களே உங்களுக்கு சிம் ஃப்ரீயாக ப்ரொவைட் பண்ணுவோம். மற்றது டிஷ்யூ பேப்பர்ஸோ வாட்டர் பாட்டில்ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸும், அதாவது நீங்கள் ஒரு ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணி எண்ட் ஆகும் வரைக்கும் உங்களுக்கு ஒரு டோர்ச்சர் இல்லை. For example hotel bookings also, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஹோட்டல்ஸில் ஃபுல்லாகவே எங்களுக்கு எங்களுக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்குது எங்களோட கம்பெனிக்கு. அதை வச்சு நாங்கள் உங்களுக்கு புக் பண்ணி தருவோம்.
மற்ற வந்து இது வேன் இருக்கா பாப்போம் என்னென்ன இருக்குன்ற ஃபெசிலிட்டிஸ்.
யா, நீங்கள் பாருங்க வடிவம்.
முதல் இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு வாகனம் என்ன,
யா, இது டென் சீட்டர் வாகனம். இல்லை பத்து பேர் வடிவா போகலாம், பத்து பேர் வடிவா போகலாம்.
இதுல எத்தனை பேர் நார்மலாக போகலாம்? பத்து பேர் இதுல இருந்து எல்லாம் அட்ஜஸ்டபிள் சீட்ஸோட இருக்கு.
யா யா
பத்து பேர் இருந்து போகக்கூடிய வாகனம். அப்போ எங்கள்கிட்ட மற்ற வாகனம் வந்து
மற்றது விஐபி சீட்டர்.
உள்ளுக்கு இப்படி இல்லாமல் ஸோ குசனில் வீட்டை இருக்க சோஃபா மாதிரி இல்லாமல் இருக்கு.
யா, சோஃபா மாதிரி உங்களுக்கு கால் நீட்டக்கூடிய ஸ்பேஸும் இருக்குது. நல்ல கம்ஃபர்ட், சரியான டிஃப்ரெண்ட். இந்த சீட்டுக்கும் இந்த சீட்டுக்கும் நல்ல கம்ஃபர்ட் இருக்குது. இதுலேயே ஃபாஸ்ட் சார்ஜிங்கும் இருக்குது. உங்களுக்கு ஆப்பிள் ஃபோனுண்டா ஆப்பிள் ஃபோனுக்கும் இருக்குது, ஆண்ட்ராய்ட் ஃபோனுண்டா ஆண்ட்ராய்ட் ஃபோனுக்கும் இருக்குது.
ஓகே, இதுலேயே நாங்கள் சார்ஜ் பண்ணிக்கொள்ளக்கூடிய வசதிகள் இருக்கு.
சார்ஜ் பண்ணலாம். யா,
ஓகே, மேலே சீட்ஸ் எல்லாமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாமா என்ன?
சீட் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி கொள்ளலாம். பின்னுக்கும் பின்னுக்கு வந்து பாருங்க, எங்களுக்கு நீங்கள் ஃபாரின்லேருந்து வாரீங்கன்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக பேக்கேஜஸ் கூட இருக்கும். ஸோ பேக்கேஜஸை நீங்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணாமலே நல்ல ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு. ஸ்ட்ரெஸ் பண்ணாமலே வச்சு யா எவ்வளோ லக்கேஜும் போட்டு போகலாம்.
ஆ, இப்போ மற்ற வாகனங்களுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்பேஸ், இதில் வந்து எத்தனை லக்கேஜும் போட்டு கொண்டு வர்றாங்க. ஒரு வெளிநாட்டிலேருந்து வர ஒரு குடும்பம் அப்படியே போய் வரக்கூடிய மாதிரி இருக்கு.
எக்ஸாக்ட்லி. யா,
மற்ற அப்போ ஒரு சின்ன ரைடு ஒன்று போய் பார்ப்போம் அப்படி இருக்குன்ட்டு.
கண்டிப்பாக வாங்க போவோம்.
என்ன சீட்ஸ் எல்லாம் சோபாமா இருக்கு, போயிட்டு அங்கே சோபால இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன நல்லா தான் இருக்கு. நல்ல ஏசியெல்லாம் டக்கு டக்குன்னு ஒன்று அடிச்சு கொண்டு இருக்கு.
கேடிஹெச் வேன்ஸுக்கு ஏசி நார்மலாகவே கூட வரும். மற்றது எங்களோட ப்ளஸ் வந்து கால் பண்ணி கேட்டோன்னே ஏசிக்கு ஒரு ரேட், நான் ஏசிக்கு ஒரு ரேட் இல்லை, எல்லாமே ஃபிக்ஸ் ரேட். மற்றது யா ஒரே ரேட், அந்த அந்த விளையாட்டு ஒன்றும் இல்லை.
எல்லாருக்கும் ஒரே ரேட், அந்த வெளிநாட்டுக்காரருக்கு உண்டு, யாழ்ப்பாணத்துக்காரருக்கு உண்டு.
அதே மாதிரி இந்த ரேட் வந்து டீவியேஷன் வராது. அதாவது இப்போ வேற வேறு ஆட்கள்கிட்ட கேட்டுட்டு எங்கள்கிட்ட கால் பண்ணி கேளுங்க. ஏண்டா இப்போ அதை விட நாங்கள் கூட சொன்னோம்டா ஓகே இதெல்லாம் ஃப்ரீயாக தந்துட்டு காசு அடிக்கணும்ன்ற ஒரு வசனம் வரும்.
ஓ,
அப்படி இல்லாமல் நீங்கள் வேறு வா வேன்காரங்கள்ட்ட ரேட்டை கேட்டால் அதே ரேட்டாக எடுப்பேன். பட் இவ்வளவு சர்வீசஸையும் எக்ஸ்ட்ராவாக தாரமேண்டா இது எங்களோட பேஷன், எங்களோட சந்தோஷமாக செய்கிறபடியா எங்க யா செய்து கொள்ளலும் உங்களால் இவ்வளோ சர்வீசஸையும் உங்களால் தெரியலும், அதே ரேட்டுக்கே தெரியல.
உங்களுக்கான ஒரு தனிப்பட்ட ரீதியான இது. ஓகே. மற்ற வந்து இப்போ யாழ்ப்பாணத்துக்கு வர்றாங்களுக்கு வந்து இங்கே இப்போ முதல் இருந்த இலங்கைக்கும் இப்போ இருக்கிற இலங்கைக்கும் வித்தியாசம். இலங்கையில் எங்கே எங்கே போகலாம், மற்ற என்னென்ன விஷயங்கள் எல்லாம் தெரியாம வருகிறேன். அப்போ அவர்களுக்கு எல்லாமே என்ன விசேடமாக என்ன பண்ணுறது?
இப்போ அந்த ட்ரிப்ஸுகள் ஆர்கனைஸ் பண்ணுறதுண்டா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கு. இப்போ வயது போன ஆட்கள் வந்து கோயில்களுக்கு போகணும்னா விரும்புகிறோம்.
ஓ,
இதே யங்ஸ்டர்ஸுக்கு வந்து அட்வென்ச்சரஸ், இப்போ எல்லை நுவரேலியா மாதிரி போய் அங்கே பாயணும் குதிக்கணும் அப்படியான சர்வீசஸை தானே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு எங்கெங்கே போகணும், என்னென்ன மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்கன்னு கேட்கலாம். அவங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். அதை வச்சு கொண்டு நாங்கள் அவங்களுக்கு எத்தனை டேஸ் இருக்குது, அவங்களோட பட்ஜெட் என்ன, அவங்க ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸில் நிற்பாங்களா இல்லாட்டி நார்மல் ஹட்ஸ் லாட்ஜஸ் அப்படியா நிற்க போகிறாங்கன்னாப்பா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணி செய்து கொடுப்போம்.
அவன் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியுமே நீங்கள் பண்ணுறீங்க.
யா கண்ட அதே மாதிரி இப்போ ஃபுட்டும் ஃபுட் இப்போ எல்லாருமே ஸ்ரீலங்காவுக்கு வர்றது வந்து ஸ்ரீலங்கா சாரி ஸ்ரீலங்காவில் உள்ள சாப்பாட்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு.
கட்டாயம்
அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஹோட்டல்ஸில் கொண்டு போய் நாங்கள் விடுவோம். அதாவது ஃபுட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு, மற்றது டூர் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு. டூர்ன்றோடனே வளமை மாதிரியே இப்போ ட்ரிங்கோ போனால் நிலாவளி பீச்சும் கன்னியா வெந்நீர் ஊற்றும் மட்டும் அப்படி அதே மாதிரி அந்த ஸ்பாட்டை மட்டும் போகாமல் எக்ஸ்ப்ளோர் பண்ண வேணும்.
ஏழு கிணறு
அதில் ஹிடன் ஏரியாஸ் இப்போ தெரியாத இடங்கள் எல்லாம் இருக்கும். அப்போ அது வந்து அவங்களா சஜஸ்ட் பண்ணாலும் ஓகே, இல்லாட்டி நாங்களும் சொல்லி இப்படி இருக்குது விருப்பம்ண்டா வாங்கணும், ஒவ்வொரு இடமும் கொண்டு போவோம். மற்றது எங்களோட ஸ்பெஷல் வந்து நாங்கள் எங்களோட டிரைவர்ஸ் ஸ்ரீலங்காவில் எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கும் போயிருந்தவங்க. ஏன்னா எங்களோட டிரைவர்ஸ் எல்லாருமே வந்து tour guides, registered tour guides. So அதனால் ஸ்ரீலங்காவில் எல்லா இடம் போனாங்க. இப்போ உங்களுக்கு டிரைவராக மட்டும் இல்லாமல் ஒரு ப்ராப்பர் சவுஃபராக, that means உங்களுக்கு ட்ரைவ் பண்ணுறதோட உங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, உங்களோட மைண்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணும். அதே மாதிரி இப்போ சாங்ஸ் ப்ளே பண்ணுறதா இருக்கட்டும், அதுண்ட சவுண்ட் கூட்டி குறைக்கிறதோ, ஏன்னா இப்போ சில பேருக்கு சத்தம் கூட பிடிக்கும் பிடிக்காது. அதே மாதிரி ஸ்பீட், சில பேருக்கு ஸ்பீடாக ஓடுங்க ஓடுவினம், சில பேர் ஸ்லோவாக. அப்போ அதுக்காக நாங்கள் ரோட் ரூல்ஸை எப்போவுமே ஒபே பண்ணி தான் ஓடுவோம். பட் எங்களோட கஸ்டமர்ஸின் மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி அதே மாதிரி எல்லாரும் டூர் என்ஜாய் பண்ண வாராக்களும் இல்லை, ஒரு எமர்ஜென்சி தேவைக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு தேவையான ஆக்களும் வெறியணும்.
அந்த வர வேணும்.
இப்போ அவங்களோட அவங்களோட மைண்ட் செட்டுக்கு மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல்லி எங்களோட சர்வீஸ் இருக்கும்.
ஃப்ரெண்ட்லியான ஒரு சர்வீஸ்
கண்டிப்பாக ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், கண்டிப்பாக ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஏன்னா என்னுடைய கஸ்டமர்ஸ் எல்லாருமே இப்போவும் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி கொண்டிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் டிரைவர்ஸாக போயிட்டு அதோட ட்ராப் பண்ண மாட்டோம். அதுக்கு பிறகு எங்களோட ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் ஆகிக்கொண்டு. அதே மாதிரி இன்னொரு ஸ்பெஷல் வந்து இப்போ நீங்கள் ஃபாரின்லேருந்து வந்து வந்து அதாவது கொழும்பு ஏர்போர்ட்ல இருந்து ஜஃப்னா வர்றதுக்குள்ளே உங்களுக்கு நிறைய தேவை வரும். அது எல்லாமே நாங்கள் ரீட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதாவது உங்களுக்கு கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ண எக்ஸ்சேஞ்ச் பண்ண வேண்டி வரும். அதை காசு மாற்றினா தான் செலவழிக்கலாம்.
செலவழி
அந்த காசு மாற்றுறது நீங்கள் கடைக்கு இறங்க தேவையில்லை, எங்களோட வேனில் வச்சு மாற்றலாம். அப்போ அதுக்காக ரேட்டுகள் கூட குறையல, அந்தண்டு என்ன ரேட் போகுதோ அதை நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம், வேறு வேறு எங்கேயும் விசாரித்து பார்க்கலாம்.
போதும். அதே
இதில் வச்சு நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுப்போம்.
அதே மாதிரி அப்படி அவங்களுக்கு இப்போ சிம் தேவை, ஆல்ரெடி சொன்ன மாதிரி என்னென்ன அவங்களுக்கு வீட்டை போகிறதுக்குள்ள பேசிக் தேவையா என்னென்ன தேவையோ அது எல்லாமே நாங்கள் எங்களோட சர்வீஸால் கொடுத்துடலாம். அதே மாதிரி வீசா எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா, இல்லையா டிக்கெட்டிங் சேஞ்ச் பண்ணணுமா, டிக்கெட் புக் பண்ண வேணுமா, என்ன சர்வீசஸும் நாங்கள் செய்து கொடுப்போம். இது எல்லாத்தையும் விட இப்போ நாங்கள் ஹையர் ஒன்று போய் கொண்டிருக்கல, அதாவது ஒரு டூரோ எங்கேயோ ஒரு இடத்த போய் கொண்டிருக்க அவங்களுக்கு நாங்கள் டோர்ச்சர் பண்ண மாட்டோம். ஹைவே சார்ஜஸ் கொடுக்கணும், இல்லாட்டிக்கு ஃபியூவல் அடிக்கணும், இல்லாட்டி பார்க்கிங் சார்ஜஸ் கொடுக்கணும். இப்படி வெஹிக்கிள் சம்மந்தமாக எந்த ஒரு சார்ஜும் நாங்கள் இடைக்க கேட்டு டோர்ச்சர் பண்ண மாட்டோம். இதை விட ட்ரிப் வந்து உங்களுக்கு இடைக்குள்ள நீங்கள் கொஞ்சம் வேறு வேறு இடங்களில் போயிருந்தாலும் நாங்கள் அதே ரேட் தான் எடுப்போம். ட்ரிப் முடிய விட்டு நாங்கள் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் பண்ண மாட்டோம்.
ஆ இங்கே போனீங்கள் எனக்கு கூட பத்தாயிரம் தான் பதினாயிரம் தான் அந்த இது இல்லை.
யா, அப்படியெல்லாம் இல்லை. அதை டைமிங்கும் கிலோமீட்டர்ஸும் எல்லாமே நாங்கள் ஆல்ரெடி சொல்லிடுவோம். அதிகம் இந்த டூர்ஸ் வரைக்கும் நாங்கள் அதெல்லாம் அன்லிமிட்டடாக வழங்குவோம் வழங்குவோம்.
ஆ
லோக்கல் ஹையர்ஸுக்கு வந்து நாங்கள் லிமிட் பண்ணி சொல்லுவோம். இப்போ எயிட் ஹவர்ஸ் தான், ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் தான் சொல்லி ஒரு ஃபிக்ஸ் ரேட் ஒன்று கொடுப்போம்.
டைமும் கிலோமீட்டர்ஸ்.
ஆனால் இதே வந்து டூர்ஸ் போயிட்டு வந்து அங்கே நாங்கள் இந்த கிலோமீட்டர் ஓடுது அங்கால போக்க இல்லாத அப்படியெல்லாம் சொல்ல மாட்டோம். ஃபிக்ஸ் ரேட், நீங்கள் எவ்வளோ டைமும் எங்களை யூட்டிலைஸ் பண்ணலாம். ஆனால் மஸ்ட் நாங்கள் எங்களோட சைட்ல இருந்து ஒரு கம்ப்ளிமெண்ட்ரியாக ஒன்று செய்வோம். என்னென்னா நாங்கள் எங்களோட டிரைவர்ஸ் எல்லாருமே வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகுது ஒரு நாளைக்கு நித்திர கொள்வோம். அது கண்டிப்பாக எந்த ட்ரிப் பண்ணாலும் நாங்கள் செய்வோம். எங்களுக்கு சர்வீஸ் தான் முக்கியம். அந்த சர்வீஸ் வந்து சேஃப்டியாகவும் என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரியும் இருக்கணும். அதை எப்போவுமே நாங்கள் அஷ்யூர் பண்ணுவோம்.
வேனில் என்னென்ன தேவை இருக்குது, மற்ற எப்படியான மற்ற என்னென்ன அரேஞ்ச் பண்ணுவீங்க, என்னென்ன செய்வினம், மற்ற வீட்டிற்கு மேலதிக விவரம் எல்லாமே நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதோட வேனோட சீட்டை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பாருங்க, சீட்டை சோபாண்ட இதெல்லாம் இருக்கிற வீட்டுக்கு சோபா மாதிரி முன்னுக்கு வடிய காலெல்லாம் வச்சு கொண்டு இருக்கலாம். இப்போ மெட்ட வேனில் போய் இப்படி தான் போவோம். ஆனால் இது எல்லாம் அப்படி போக தெரியல, வடிய காலெல்லாம் வச்சுக்கலாம். அதோட வந்து ஒவ்வொரு இதுக்குமே வந்து தனித்தனி சீட் பெல்ட், ஒவ்வொரு சீட்டுக்குமே வந்து பின்னுக்கா இருக்கட்டும் முன்னுக்கா இருக்கட்டும் சகலருக்குமே வந்து தனித்தனி சீட் பெல்ட் இந்த இடத்த கொடுத்துருக்கிறோம். அதோட இதில் இன்னொரு விசேஷம் ஒன்று இருக்குது. எல்லாரும் இருந்து தான் போவேன் டூர் போய்க்க. ஆனால் நான் மட்டும் இந்த வேனை காய பண்ணி போட்டு படுத்திருந்து போவேன். இங்கே இப்படி நித்திரை வந்துண்டா இப்படி படுத்திருந்து அப்படி நான் விரும்பின இடத்த படுத்திருந்து போட்டு படுத்திருந்து வரலாம். நீங்கள் ஒரு ஆறு பேர் கொண்ட குடும்பமாக வந்துட்டீங்கடா, இந்த வேனை ஹய பண்ணீங்கடா, ஏர்போர்ட்ல இருந்து உங்களை ஏற்றி கொண்டு வந்து அப்படி இலங்கை ஃபுல்லாகவே இப்படி சுற்றி காட்டிட்டு திருப்பி உங்களை ஏர்போர்ட் விடும் வரைக்குமே தங்களோட சர்வீஸ் எல்லாமே வழங்குவினோம். ஏன்னா பிடிச்சி கொண்டு இருந்தோம். அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி படுத்திருந்து போகிற மாதிரிலாம் நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. இப்படி சீட்ஸ் படுத்திருந்து போகிறது, இருந்து இருந்தும் போகலாம், படுத்திருந்து போகலாம், மற்ற இப்படி ஜாலியாக இருந்து இப்படி பின்னுக்கு இருந்துலாம் காய்ச்சி கொண்டு போகக்கூடிய வசதிகளோட இருந்திருக்கு. ரொம்பவுமே பிடிச்சிருந்தது இந்த வேனோட சர்வீஸ். நான் இதில் வந்து நிறைய கொம்பனியில் ஒன்றும் வச்சுங்க. இது ஒன்றும் என்ன என்ன இருக்குது?
ஆக்சுவலாக என்னுடைய கம்பெனிக்கு பேர் we seven group of companies தான்.
ஓகே,
அதில் எங்களோட ஒரு கம்பெனி வந்து அண்ணா விரைவு பொதிகள் சேவை என்று வெளிநாட்டு பார்சல் அனுப்புவீங்களே நீங்கள் உங்களோட சொந்தக்காரங்களுக்கு அனுப்புறதுக்கான கம்பெனி ஆஃபீஸ் தான் இது.
ஆமாம்,
பட் அதை விட இருக்கு பாருங்க, நேரு ட்ராவல்ஸ்ன்றது இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தது எங்களோட ட்ராவல்ஸ் கம்பெனி. டிஎன்ஏ பிஸ்னஸ்ன்றது நீங்கள் புதுசாக ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்களோட வியாபாரங்களை பதிவு செய்கிறது.
நான் நாங்கள் அவங்களோட ஆலோசனைகளை பெற்று பதிவு என்ன
ஆர்ஓசியில் வந்து நாங்கள் ஃபுல்லாகவே உங்களுக்கு என்னென்ன மாதிரி பதிவு செய்ய போகிறோம், எப்படி ரன் பண்ணுறது எல்லா சப்போர்ட்டும் வழங்குவோம், இன்க்ளூடிங் பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது. அதே மாதிரி சாரா ஆட்டோ சேல்ஸ் அண்ட் பார்ட்ஸ்ன்னு சொல்கிறது உங்களுக்கு வெஹிக்கிள் பார்ட்ஸ் வந்து உங்களால் எடுக்க இல்லாட்டி, அதே மாதிரி வெஹிக்கிள்ஸ் வந்து நல்லதா கூடாதா அதை எடுக்கலாமான்ற அட்வைஸும் அதோட எடுத்து கொடுக்குற உதவியும் நாங்கள் செய்வோம்.
நீங்கள் இது எல்லா வாகனத்துக்குமே எடுத்துறீங்களா?
எனி வெஹிக்கிள்ஸ், because எங்களுக்கு வெஹிக்கிள் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்க வழியாக அது ஒரு சர்வீஸ் டைப்பாக தான் செய்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி மதி ஃபேஷன் அண்ட் பியூட்டின்றது வந்து ட்ரெஸ் ஷாப். இப்போ அந்த மதி ஃபேஷன் அண்ட் இல்லாமல் your fashion and hospital ரோட்டில் இருக்குது, அதே இருக்குது.
ஷொப்பாயம் வச்சுக்கிறீங்க.
மற்ற அண்ணா எக்ஸ்பிரஸ் குரியர் ஆல்ரெடி சொன்னது தான். இது நாச்சிமார் கோயிலடி, கைதடி, நல்லூருக்கு முன்னுக்கு, கிளிநொச்சி, வவுனியா, நீர்கொழும்பு, கொழும்பு எல்லா இடமும் இருக்குது.
இங்கே வந்து நீங்கள் எல்லாம் எங்கெங்கே பார்சல் அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும்? இங்கே
இங்கே இருந்து நீங்கள் வெளிநாடு எந்த நாட்டுக்கும், கனடாவாக இருக்கட்டும், சுவிட்சர்லாண்டாக இருக்கட்டும், ஃப்ரான்ஸாக இருக்கட்டும், யூரோப் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்கும், யூகே எல்லாத்துக்கும் அனுப்பலாம். ரேட் சரியான குறைவு, ஃபாஸ்ட்டாகவும் போகும் எங்கள்கிட்ட.
விரைவா
அடுத்தது வந்து triple A education and I T solution. இதில் வந்து ஐடி சம்மந்தமான எந்த சொல்யூஷன்ஸும் எங்களால் தெரியணும். உங்களுக்கு சிஸ்டம் தேவையா, இல்லை ஐடி சம்மந்தமாக எதாவது கோர்சஸ் தேவையா, இல்லை ஐடி சம்மந்தமாகவோ இல்லை இங்கிலீஷோ இல்லாட்டி எனி கோர்சஸ் சம்மந்தமாக நீங்கள் ஃபாரினுக்கு மைக்ரேட் ஆக போகிறீங்களா, இல்லாட்டி ஐஎல்டிஎஸ் படிக்க போகிறீங்களா, உங்களுக்கு எஜுகேஷன் ரீதியாக, அதாவது இல்லாட்டி அடுத்து என்ன படிக்கணும்னு தெரியாது, அப்படி என்ன ஒரு ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருந்தாலும் feel free to call us. Triple A education full and fully உங்களுக்கு ஒரு பெஸ்ட் கிளியரன்ஸ் தருவோம். அதுக்கு பிறகு if you wish you can join with us to study further. அதே மாதிரி எல்லாமே பிஸ்னஸ் மட்டுமே செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ ஒன்று சேஞ்சுக்காக இன்ட்ரா ஃபவுண்டேஷன் இருக்குது. அது வந்து உண்மையாக தேவை உள்ளாக்கள் யாழ்ப்பாணத்தில் வறிய மாணவர்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ப்ராஜெக்ட்ஸ் தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஃபியூச்சரில் எங்களோட நிறுவனம் வளர்ந்துச்சுன்னா, அதாவது உங்களோட உதவியோட எங்களோட ஜப்னா பீப்புள் சப்போர்ட்டோட வளர்ந்துச்சுன்னா இன்னும் கூட ப்ராஜெக்ட்ஸ் அது வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான்.
இலவசமாக செயற்படுற ஒரு நிறுவனமா?
ஆனால் அதையும் இதுக்குள்ள நாங்கள் ஆட் பண்ணி வச்சிருக்கிறோம்.
எல்லாத்தையும் நாங்கள் தொடர்பு கொள்றோம். என்ன தொடர்பு கொள்றோம்?
அளவும் ஒரு ஒன் மேன் ஷோலாம் நடக்குது. அதாவது என்னுடைய ஸ்டார்ட் அப் கம்பெனி தான். ஆனால் இதில் நிறைய பேர் சப்போர்ட் இல்லாமல் நான் தனியாக செய்கிறேன்னு சொல்லல, எத்தனையோ பேர் சப்போர்ட் இருக்குது. பட் நீங்கள் டிரெக்டாக கால் பண்ணி கதைக்கலாம். Nought double seven four five eight one nought seven eight, பூஜ்ஜியம் ஏழு ஏழு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு எட்டுக்கு அடிச்சிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் சொல்யூஷன் கிடைக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணி விடுவோம். எந்த கம்பெனியில் உங்களுக்கு சர்வீஸ் தேவையோ அந்த கம்பெனிக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுவோம் என்னுடைய அட்வைசஸோட.
இவ்வளோ பெரிய தேவையை நீங்கள் தனியாக நின்று செய்கிறன்ற ஒரு இதுதான். சரி, ஓகே, நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.